Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் ஐந்து முதல் அக்டோபர் பத்து வரையிலான இதுவரை நாம் பார்த்த நடப்பு நிகழ்வுகளோட வினா மற்றும் விடைகள் அடங்கிய ஒரு தொகுப்பு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தினசரி நடப்பு நிகழ்வுகளை அன்னன்னைக்கே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, ஷேக் நவாப் அல் அகமத் அல் சஃபா புதிய மன்னராக பொறுப்பேற்றுள்ள நாடு எது? இதற்கான பதில் குவைத். போங்கோசாகர் என்ற பெயரில் மூன்று முதல் ஐந்து அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபது தினங்களில் இந்தியாவுடன் கூட்டு கடற்படை திட்டத்தில் ஒத்திகையில் ஈடுபட்ட நாடு எது? இதற்கான பதில் வங்காளதேசம். மூன்றாவது, மகாத்மா காந்தியின் நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்த நாளை ஒட்டி நாற்பத்தி ஓரு ஆம்புலன்ஸ் வாகனங்கள், ஆறு பள்ளி பேருந்துகள் ஆகியவற்றை இந்தியா நன்கொடையாக வழங்கியுள்ள நாடு எது? இதற்கான பதில் நேபாளம். நான்காவது, இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் சட்டவிரோதமாக எண்ணெய் கசிந்து வருவதை கண்காணிக்க கடல் கண்காணிப்பு செயற்கைக்கோள்கள் திரளை இந்தியாவுடன் இணைந்து அனுப்பவுள்ள நாடு எது? இதற்கான பதில் பிரான்ஸ். ஐந்தாவது, மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை சார்பில் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபது அன்று தொடங்கி முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபது வரையில் நடைபெற்ற கல்வி மேம்பாடு தொடர்பான உச்சி மாநாட்டின் பெயர் என்ன? இதற்கான பதில் வைபவ். இந்தியாவிற்கான ஆப்கானிஸ்தான் நாட்டின் முதல் பெண் தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? இதற்கான பதில் சகியா வர்த்தக். ஏழாவது, ஒடிசா அப்துல் கலாம் தீவிலிருந்து சோதனை செய்யப்பட்ட ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் பாய்ந்து தாக்கும் வல்லமை படைத்த ஏவுகணையின் பெயர் என்ன? இதற்கான பதில் சௌரியா. எட்டாவது, இரண்டாயிரத்தி இருபது அக்டோபரில் நடைபெற்ற குவாட் நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களின் கூட்டம் எங்கு நடைபெற்றது? இதற்கான பதில் டோக்கியோ. எந்த பொதுத்துறை வங்கியின் தலைவராக தினேஷ்குமார் காரா நியமிக்கப்பட்டுள்ளார்? இதற்கான பதில் State Bank of India. Sulphur dioxide S O two வெளியேற்றும் நாடுகளின் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? இதற்கான பதில் முதலிடம். இளைஞர்கள் மற்றும் புலம்பெயர்ந்தவர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் வகையில் சூரிய சுய வேலைவாய்ப்பு திட்டத்தை தொடங்கியுள்ள மாநிலம் எது? இதற்கான பதில் உத்தரகாண்ட். நாட்டில் முதல் முறையாக விவசாயிகளுக்கு நல நிதி வாரியம் அமைக்க எந்த மாநில அரசு திட்டமிட்டுள்ளது? இதற்கான பதில் கேரளா. சிர்கான் என்று பெயரிடப்பட்டுள்ள ஹைப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்த நாடு எது? இதற்கான பதில் ரஷ்யா.
ஃபின்லாந்தில் ஒரு நாள் பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்ட பெண்மணி யார்? இதற்கான பதில் ஆவா முர்தோ. எர்த்ஷாட் பரிசு என்ற பெயரில் சுற்றுச்சூழல் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகளுக்கு புதுமையான தீர்வுகளை அளிப்பவர்களுக்கான புதிய பரிசை அறிமுகப்படுத்திய இளவரசர் யார்? இதற்கான பதில் இளவரசர் வில்லியம். தெருவோர உணவு விற்பனையாளர்களுக்கு தங்களது உணவுப் பொருட்களை ஆன்லைன் வழியாக விற்பனை செய்வதற்கான வசதிகளை ஏற்படுத்துவதற்காக மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகம் எந்த நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது? இதற்கான பதில் ஸ்விக்கி. டிஜிட்டல் சேவா சேது திட்டம் என்ற பெயரில் கிராம பஞ்சாயத்துகளை கம்பிவட இணையம் ஃபைபர் நெட்வொர்க் மூலமாக இணைப்பதற்கான திட்டத்தை தொடங்கியுள்ள மாநிலம் எது? இதற்கான பதில் குஜராத். ஆந்திர பிரதேச அரசு கொரோனா தொற்றை முற்றிலும் விரட்ட தொடங்கப்பட்ட திட்டத்தின் பெயர் என்ன? இதற்கான பதில் ஸ்டீம் டிரைவ். இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய மற்றும் நான்காவது துணை ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார்? இதற்கான பதில் ராஜேஸ்வர ராவ். எந்த வங்கியின் மேலாண்மை இயக்குனர் மற்றும் தலைமைச் செயல் அதிகாரியாக ஜே வெங்கட்ராமு நியமிக்கப்பட்டுள்ளார்? இதற்கான பதில் போஸ்ட் பேமெண்ட் வங்கி. மரபணு மாற்றப்பட்ட வறட்சியை தாங்கும் ஹெச்பி ஃபோர் கோதுமைக்கு அனுமதி வழங்கிய முதல் நாடு எது? இதற்கான பதில் அர்ஜென்டினா. ஒடிசா அப்துல் கலாம் தீவிலிருந்து சோதனை செய்யப்பட்ட ரேடார் எதிர்ப்பு ஏவுகணையின் பெயர் என்ன? இதற்கான பதில் ருத்ரம் ஒன்று. பொறுத்துக. நோபல் பரிசு இரண்டாயிரத்தி இருபது வேதியியலுக்கான நோபல் பரிசு. இதற்கான பதில் ஜெனிஃபர் டவுட்னா. இயற்பியலுக்கான நோபல் பரிசு ஆண்ட்ரியா கெஸ். அமைதிக்கான நோபல் பரிசு உலக உணவு திட்டம். இலக்கியத்திற்கான நோபல் பரிசு லூயிஸ் குளூக். காவிரி ஒழுங்காற்று குழுவின் தலைவர் யார்? இதற்கான பதில் நவீன்குமார். உலக பெண் குழந்தைகள் தினத்தின் மைய கருத்து என்ன? My voice our equal future. உலக மரண தண்டனை எதிர்ப்பு தினம் எந்த ஆண்டிலிருந்து கொண்டாடப்படுகிறது? இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து கொண்டாடப்படுகிறது. போஸ்ட் பேமெண்ட் வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு எது? பதில் இரண்டாயிரத்தி பதினெட்டு. தேசிய வனவிலங்கு வாரம். இதற்கான பதில் அக்டோபர் இரண்டு முதல் எட்டு வரை. பஹ்ரைனுக்கான இந்தியாவின் புதிய தூதுவர் யார்? இதற்கான பதில் பியூஷ் வஸ்தவா. குழந்தைகள் ஆபாச படங்களை வெளியிடும் நபர்களை கண்டுபிடிக்க பி ஹண்ட் என்ற ஆபரேஷனை தொடங்கியுள்ள மாநிலம் எது? இதற்கான பதில் கேரளா. அவ்வளோதான், மொத்தம் முப்பது கேள்விகள் மற்றும் பதில்கள் அடங்கிய தொகுப்பு இது. இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். நாளைக்கு இது போல் யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவிலிருந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்று சிறகுகள் வாலண்டினா. Thanks for வாட்சிங்.